இந்த காரியம் வந்து எனக்கு செய்ய முடியாது, இந்த செயல் வந்து கஷ்டம் அப்படின்னு அவங்க வாயிலேருந்து வராது. எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருப்பாங்க, இமேஜினேட்டிவாக இருப்பாங்க, ஃபேசினேட்டிவாக இருப்பாங்க. எம்ப்ராய்டரி பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்ட், இது சம்பந்தப்பட்டதில் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். வணக்கம். வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிறது மீனராசியை பற்றி. மீனராசி காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் வீடு. சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, குரு பகவான் ஆட்சி பெற்று, புதன் பகவான் நீச்சம் பெறக்கூடிய வீடு. அப்படிப்பட்ட அருமையான இந்த வீட்டில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி போன்ற மூன்று நட்சத்திரங்கள் வருகிறது. அதாவது குரு, சனி, புதனுடைய நட்சத்திரங்கள் வருகிறது குருவுடைய வீட்டில். இப்ப மீனராசி அன்பர்களுடைய குணாதிசயங்கள் என்ன, ஒவ்வொரு பாயிண்டா பார்க்கலாம். அதுல முதல் பாயிண்ட் என்னன்னா, மீனராசி அன்பர்களுக்கு இரண்டு வகையான குணாதிசயங்கள் இருக்கும். ஒன்று, எல்லா விதத்திலும் எல்லா பொருள்கள் மீதும் எல்லா விஷயங்கள் மீதும் ஆசையும் பற்றும் அதிகமாக இருக்கும். இது பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு இப்படிதான் இருக்கும். அத்தனைக்கும் ஆசைப்படும். ஒரு இருபத்தி ஐந்து சதவீத மீனராசி அன்பர்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு இருக்கும். இந்த அடிப்படை வித்தியாசம் என்பது இருக்கும். மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தாங்கன்னா எந்த காரியமாக இருக்கட்டும், இந்த காரியம் வந்து எனக்கு செய்ய முடியாது, இந்த செயல் வந்து கஷ்டம் அப்படின்னு அவங்க வாயிலிருந்து வராது. தன்னால் முடியுமோ முடியாதோ, தனக்கு தெரியுமோ தெரியாதோ. சில பெண்கள்ல இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னா அதி புத்திசாலி அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே நினைப்பு இருக்கும். தன்னையே தான் அதி புத்திசாலியாக நினைச்சுக்குவாங்க. உண்மையிலே அவங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்னசென்ஸ் அவங்கள்ட்ட இருக்கும். முதல் முப்பது முப்பத்தைந்து ஆண்டு வரை, முப்பத்தஞ்சு வயசு இவங்களுக்கு ஆனதுக்கு பிறகு இவங்க கிட்ட இருக்கிற எல்லாரும் இன்னசென்ட் ஆயிடுவாங்க, இவங்க வயலண்ட் ஆயிடுவாங்க. இது ஒரு பாயிண்ட். எந்த செயலை செய்தா கொடுத்தாலும் கூட, எந்த டாஸ்கை கொடுத்தாலும் கூட மீனராசி அன்பர்கள் சந்தோஷமாக கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அதை வாங்கி செய்யறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அது தெரியுமோ தெரியாதோ, வருமோ வராதோ, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க, அதை எடுத்து செய்வாங்க. இது ஒரு நல்ல விஷயம். நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நல்ல எண்ணங்கள் இருக்கும். குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மூலத்திரிகோண மூலத்திரிகோணஸ்தானம் தனுசு, குரு பகவான் ஆட்சி பெறக்கூடிய மோட்சஸ்தானம் வந்து மீனம். நல்ல எண்ணங்கள் மீனராசி அன்பர்களுக்கு எப்பவுமே இருக்கும். நல்ல எண்ணங்கள்னு அவங்களுக்கு எது வேணுமோ, நிறைய இடங்கள்ல சுயநலம் வந்து எட்டி பார்க்கும். அடுத்தவங்க என்ன சொல்றாங்க, அவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்ன அப்படிங்கிறத பற்றி முக்கியமாக ஃபீமேல் மீனராசிகள் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. ஆம்பளை மீனராசிகள் எப்படின்னா நெளிஞ்சு சுழிஞ்சு வளைஞ்சு யார்கிட்டையும் மாட்டிக்காம வாழணுங்கிறதுலே மும்முரமாக இருப்பாங்க. நேரம் வந்து நின்று கம்பீரமாக இப்படி வாடா அப்படின்னு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. ஆண் மீனராசி ஆப்ரேட் பண்ணுறதும் தெரியாது, வாழ்கிறதும் தெரியாது, எழுந்துக்கிறது, தூங்குறது, பேசுறது எதுவுமே தெரியாது. வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். இப்போ படிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பொதுவாக மீனராசி என்பவர்களுக்கு நான் சொன்ன மாதிரி படிப்பின் மீது அதிகமாக ஆர்வம் இருக்கும். ஆனால் படிப்பு வராது. பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு, படிப்பு வரக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். படிப்பு இல்லாதவர்களுக்கும் படிப்பு இருக்கிறவர்களுக்கும் கலைகள் மீது நாட்டம் அதிகமாக இருக்கும். கலைனா சங்கீதம், பாட்டு, அறுபத்தி நாலு கலைகள், வில் வித்தை, எதுவாக வேணா இருக்கலாம், விளையாட்டுத்துறை, இந்த கலைகள் மீது அதிகமாக ஒரு ஈடுபாடு, என்டர்டெயின்மெண்ட், சினிமா துறை எல்லாத்துக்கும் மேலே நாட்டம் இருக்கும். இது மீனராசியுடைய இயல்பு. இன்னொரு இயல்பு, மூன்றாவது பாயிண்ட் குணாதிசயங்கள்ல அனைத்து மீனராசி அன்பர்கள் நூற்றுக்கு நூறு சதவீதம் எக்ஸ்ட்ரா சென்சிட்டிவாக இருப்பாங்க, இமேஜினேட்டிவாக இருப்பாங்க, ஃபேசினேட்டிவாக இருப்பாங்க. ஒரு இமேஜினேட்டிவ் கற்பனை உலகத்தில் வாழ்பவர்களாக இருப்பார்கள். ரியாலிட்டிக்கு கொஞ்சம் விலகி இருப்பாங்க. எல்லா மீனராசிக்காரர்கள் அல்ல, தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மீனராசிக்காரர்கள் இப்படி தான் இருப்பாங்க. நான்காவது குணாதிசயம், பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு, எஸ்பெஷலி பெண் மீனராசி அன்பர்களுக்கு இள வயதில் தன் தந்தையை விட்டு பிரிந்து வாழக்கூடிய சிங்கிள் பேரண்ட் அப்ரிங்கிங்காகவோ அல்லது தந்தையவே இழக்கக்கூடிய தன்மை என்பது பெண் மீனராசி அன்பர்களுக்கு இளம் வயதிலேயே வருகிறது. ஒரு அஞ்சு ஆறு வயசுக்குள்ள அப்பாவை பிரியக்கூடிய யோகம், ஒன்று டைவர்ஸ் ஆகி பிரியறதோ அல்லது அப்பாவுடைய அரவணைப்பு, அன்பு இதெல்லாம் கிடைக்காத போய் அப்பாவே கூட சில சமயம் உயிர் மரணிக்கக்கூடிய அளவில் கூட இருக்கக்கூடியது மீனராசி பெண்களுடைய ஒரு விதமான சமாச்சாரம். இது இது ஒரு விதி. ஐந்தாவது குணாதிசயம் என்னன்னா, மீனராசி பெண்களுக்கு ஆரம்பத்தில் ரொம்ப பியூனியா இவர் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்னு தான் இருப்பாங்க. இது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எஸ்பெஷலி பெண் மீனராசி என்பர்கள் திருமணத்திற்கு பிறகு ஒரு அஞ்சு ஆண்டு பத்து ஆண்டுக்கு பிறகு சட்டுன்னு ஒரு விஸ்வரூபம் எடுப்பாங்க. அந்த விஸ்வரூபம் என்பது கல்கட்டா காளியை விட, ஒரு துர்கா தேவியை விட பயங்கரமான விஸ்வரூபமாக இருக்கும். அதை தாங்குகின்ற சக்தி என்பது பல ஆண்களுக்கு இருக்காது. இது ஒரு விதி. ஐந்தாவது குணாதிசயம் என்னன்னா, பெரும்பாலான மீனராசி என்பவர்களுக்கு டிராயிங் பண்ணுறது, இந்த ஆர்ட் சம்பந்தப்பட்ட வேலைகள், இந்த கிளாஸ் பொருளெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க பாருங்கள், கண்ணாடி பொருள்லாம், இந்த மாதிரியான ஹேபிட்ஸு. இதை தவிர வந்து வேறு ஆர்ட்டு சம்ம கிராஃப்ட்டு சம்மந்தப்பட்டது, எம்ப்ராய்டரி பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்பெஷல் ஆர்ட் இது சம்மந்தப்பட்டதில் அதிகமான ஈடுபாடுகள் இருக்கும். இது ஐந்தாவது குணாதிசயம். ஆறாவது குணாதிசயம் என்னன்னா, ஒரு ஒருத்தர் மேலே பிரியமும் அன்பும் வச்சுட்டாங்க மீனராசி அன்பர்கள், அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜென்மம் முழுக்க வேறு ஒருத்தரை நினைக்க மாட்டார்கள். இது மீனராசியில பிறந்த எண்பத்தி ஐந்து சதவிகித ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். பதினைந்து சதவிகிதம் விதி விலக்கு. விதி விலக்குகள் விதியாகாது என்ற அடிப்படையில் அதை சேர்க்க முடியாது. ஆறாவது குணாதிசயம் என்னன்னா, பல மீனராசி அன்பர்கள் எதையும் சுலபமாக புரிஞ்சிக்கக்கூடிய சக்தி என்பது இருக்காது. நீங்கள் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்க ஒரு விஷயத்தை, நான் டக்குன்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை அவர்கள்ட்ட இருக்காது. சீக்கிரமே ஏமாறுறவங்க பன்னிரெண்டு ராசியில யாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோஸ் டு மீனராசி. யாருக்கிட்டையும் சுலபமாக ஏமாறக்கூடிய தன்மை உடையவர்கள் மீனராசி. முதல்ல இவங்க ஏமாறுவாங்க, அடுத்தது எதிராளியை எதிர்பார்க்காத விதத்தில் ஏமாத்தவும் செய்வாங்க. இதுவும் உண்மை. ஏழாவது குணாதிசயம் என்னன்னா, மீனராசி என்பவர்கள் யாரையுமே அவ்வளோ சுலபமாக பாராட்ட மாட்டாங்க, அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க, தன் தப்பை ஒத்துக்கவே மாட்டாங்க. மரணமே வந்தாலும் சரி, நான் எந்த தப்பும் செய்யவில்லை என்பது மீனராசிக்காரர்களுடைய குணாதிசயம். இதுல விதி விலக்குகள் இருக்கு, விதி விலக்குகள் விதியாகாது. இப்போ மீனராசிக்காரர்களுடைய தலைவிதி என்ன, அதை பத்தி பார்ப்போம். அதுல வரக்கூடிய முதல் பாயிண்ட், மீனராசி தன்னுடைய ராசிக்கும் தன்னுடைய ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசிக்கும் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவானே இருப்பதனால், தானே மோட்சஸ்தானமாகவும் விரயஸ்தானமாகவும் வருவதனால் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு முதல் தலைவிதி என்பது தன்னை உருக்கி மெழுகு மாறி தன்னை உருக்கி மற்றவர்களுக்காக ஒளியை கொடுப்பது மீனராசியுடைய தலைவிதி. தன்னை உருக்கி மெழுகு மாறி தன்னை உருக்கி கொண்டு மற்றவர்களாகவே வாழ்றது, அவர்களுக்காகவே எல்லாத்தையும் செஞ்சுட்டு வேடிக்கை பார்க்கறது, தன் வாழ்வை இழந்து பின்னாடி வாழ்க்கையில உணர்ந்து பிற்பகுதியில் ஐயோ என் வாழ்க்கையெல்லாம் ஒருத்தருக்காகவே வேஸ்ட் பண்ணிட்டோமே நினச்சி திருப்பி நாற்பது வயசுக்கு மேலே முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வாழ போகிறேன், சத்யராஜ் கவுண்டமணிக்கிட்ட சொல்லுவார் இல்லையா, நான் வந்து படிச்சு வக்கீலாவோ டாக்டராவோ ஆயிடட்டுமா அப்படின்ற மாதிரி ஆரம்பிப்பாங்க. இது பார்க்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் ஆனால் வெச்ச குறி தப்பாமல் மறுபடி சாதித்து காட்டுவார்கள். பிறகு கொஞ்சம் மிடில் ஏஜில் கூட பெரிய லெவலில் வந்து சாதிச்சு காட்டக்கூடிய தன்மை, வைராக்கியம் மீனராசி என்பவர்களுக்கு உண்டு. இது முதல் தலைவிதி. பத்தாம் இடத்திற்கும் தன்னுடைய ராசிக்கு அதிபதியான குரு பகவான் பத்தாம் இடத்திற்கும் அது பாக்கியஸ்தானமாக வருவதனால் பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு நிலை என்பது ஏற்படும். அது தொழில் செய்யக்கூடிய ஒரே கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய தன்மையோ அல்லது அப்ராடு போய் ஒரு இந்தியாவை விட்டு வெளியில் போய் வேலைக்கூடிய வாய்ப்பெல்லாம் மீனராசி அன்பர்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரும்பாலானவர்களுக்கு முயற்சி செய்தால் மட்டும்தான் அது கிடைக்கும், முயற்சி செய்யாமல் அது கிடைக்காது. இது இரண்டாம் தலைவிதி. மூன்றாம் தலைவிதி, தன்னுடைய இரண்டாம் வீட்டிற்கும் தன்னுடைய ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கும் அதிபதியாக செவ்வாய் வருகிறார். இரண்டாம் வீடு தனம், வாக்கு, குடும்பம். ஒன்பதாம் வீடு பாக்கியம், தந்தையை குறிக்கக்கூடியது, பூர்வீக சொத்து இதெல்லாம் குறிக்கக்கூடியது. ஒன்பதாம் வீடு தந்தையை குறிக்கக்கூடியது, பாக்கியத்தை குறிக்கக்கூடியது, கை கெட்டது வாய் கெட்டணும்னு சொல்லுவாங்க, அதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒன்பதாம் இடம். இரண்டாம் திருமணத்தையும் ஒன்பதாம் இடம் குறிக்கும். இந்த இரண்டாம் இடத்திற்கு ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் வருவதனால் எப்பவுமே ஆர்கியூமெண்ட்டு பேசுறதுல மீனராசியை மிஞ்ச யாராலும் முடியாது. மீனராசி அன்பர்கள்ட்ட யாராவது வாய் கொடுத்தாங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், ஐநூறு நாள் ஆனாலும் ஆர்கியூ பண்ணி அவங்க தான் ஜெயிப்பாங்க, நீங்கள் அவங்கள்ட்ட ஜெயிக்க முடியாது. மீனராசி அன்பர்கள் ஆர்கியூமெண்ட்டுன்னு வந்தால் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அவங்க தான் ஜெயிப்பாங்க. அடுத்தவங்களுக்கு சான்ஸே கொடுக்க மாட்டாங்க பேசுறதுக்கு. அடுத்தவங்க பேசுறதையும் நீங்கள் காதில் வாங்க மாட்டீங்க அப்படிங்கிறது உங்கள் தலைவிதி. அதே மாதிரி எத்தனை பணம் சம்பாதித்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு கையில் சேர்த்து வைக்கிறதுல ரொம்ப பிரச்சனை இருக்கும். பணம் தங்குவதில் மிகப்பெரிய சேலஞ்சஸ் இருக்கும். அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் ஏற்கனவே சொன்னபடி தந்தையாரை பிரியக்கூடியது ஒரு தலைவிதி. தந்தையாரை பிரியக்கூடியது ஒரு தலைவிதி. தனக்கு தெரிஞ்சோ தனக்கு தெரியாமலோ தந்தைமார்களாக, அதாவது பெண் மீனராசி அன்பர்களுக்கு எஸ்பெஷலி தன்னுடைய அப்பாவை எதிரியாக பார்க்கக்கூடிய மனோபாவமோ அல்லது அப்பா உன்னோட அப்பா தப்பானவர், உன்னோட அப்பா வந்து கெட்டவர்னு சின்ன வயசுலேயே சொல்லி சொல்லி வளர்க்கக்கூடிய தன்மையிலையோ, இல்லை அப்பாவே சின்ன வயசுல மறந்து போய் மறைந்து போகக்கூடிய விதியோ மீனராசி பெண்களுக்கு உண்டு என்பதுதான் உறுதி, அதுதான் உண்மை. அதே மாதிரி மீனராசியின் நான்காம் தலைவிதி ஐந்தாம் தலைவிதி எதுன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு வரக்கூடிய சுக்கிர பகவான், உங்களுடைய மூன்றாம் இடம் அதாவது உபதேஸ்தானத்திற்கு சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று வருவதனால், அவரே எட்டாம் அஷ்டமாதிபதியாக வருவதனால் நீங்கள் என்ன வேணா நினச்சிக்கோங்க, மீனராசி அன்பர்களுடைய நான்காம் தலைவிதி, ஐந்தாம் தலைவிதி, நான்காம் தலைவிதி முக்கியமான தலைவிதி. உங்களுடைய பிறந்த சகோதர சகோதரிகள் மூலியமா நல்லவங்க, என் என் அக்கா தான் எனக்கு எல்லாமே, என் அண்ணா தான் எனக்கு எல்லாமேன்னு நினைப்பீங்க. அவங்க தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை செல்லா காசாக ஆக்குவாங்க, உங்களுக்கே தெரியாமல் ஆக்குவாங்க. இது உறுதி. அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள், அது பெண்ணுக்கு பெண் தோழிகளாக இருக்கலாம், ஆணுக்கு ஆண் நண்பர்களாக இருக்கலாம், உங்களுடைய மிகப்பெரிய மறைந்த எதிரியாக செயல்படுவது உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான். உங்களுக்கே அதை கண்டுபிடிக்க முடியாது. நீங்கள் நம்புவீங்க, என் அக்கா, என் அண்ணா, என் தங்கை, என் என் தம்பின்னு, என்னுடைய ஃப்ரெண்டுன்னு நம்புவீங்க. ஆனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மூலியமாக தான் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கே தெரியாமல் வருடக்கணக்காக ஏமாந்து கடைசியில் ஒரு புள்ளியில் வந்து நிற்பீங்க. திருப்பி உங்கள் லைஃப் ரிட்ரீவ் பண்ண முடியாத இடத்துல வந்து அதை நிறுத்திடுவாங்க. பல யோகங்கள் படைத்த மீனராசி அன்பர்களுக்கு இது ஒரு விதியாக, தலைவிதியாக வருவது. நண்பர்கள் அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய வாழ்க்கையை சிதைப்பார்கள் கொஞ்சம் கொஞ்சமாக. அவர்களுக்கு தெரிய வரும்போது வாழ்க்கை முடிந்திருக்கும் என்பது தலைவிதி. அதனால் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். கூட பிறந்த சிப்ளிங்ஸ் கிட்டையும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் கிட்டையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு கோட்டுக்கு மேலே அவங்கள உள்ள வர வைக்க கூடாது. என் உயிரினும் மேலான மீனராசி அன்பு பெருமக்களே, அம்மா அடுத்து மறுபடியும் உங்கள் சந்திக்கும் வரை இதை விட சிறப்பான தகவல்களுடன் இன்னும் அருமையான ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.